இப்ப விஜயை பத்தி நான் எதுக்கு நான் கொண்டு வந்தேன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு 10 ஆண்டுகளாவே வந்து 2009ல இருந்தே நம்ம வந்து போராடிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஸோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா ஒரு அரசியல் நோக்கி ஒரு 8% ஓட்டு வந்திருக்கு. இப்ப ஒரு எம்எல்ஏ, எம்பின்னு ஏதாவது சம்திங் ஏதாவது ஒரு அரசியல் நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல விஜய் வந்து உள்ள கொண்டு வரது வந்து நமக்கு எந்த அளவுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும்? ஏன்னா இது ஒரு இப்ப இந்த கூட்டத்துக்கே வந்து ஒரு புரிதல் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்ப நம்ம சீமான் பத்தி பேசினாலே இல்ல நாம் தமிழர் பத்தி விமர்சிச்சாலே நம்ம தான் பின்னாடி இழுக்கணுன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்கன்னா, இப்ப விஜயுடைய அரசியல் அவருடைய வருகை வந்து எந்த அளவுக்கு இது தமிழ் தேசம் பின்னாடி இழுத்துட்டு போகும்ட்டு எனக்கு ஒரு பயம் இருக்கு ஆக்சுவலி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அதை? இல்ல இது கடந்து போயிரும்.
இங்க இப்ப நான் கேக்குறது இருக்குங்க. இப்ப நாம் தமிழருக்கு வாக்கு போடுறவங்க முட்டாளுகளா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல
அவ்வளவு தெளிவா இருக்கவன் விஜய்க்கு போய் வாக்கு போட்டுருவான்னு எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? சரி, பேசிக்கா இவ்வளவுதான் கேள்வி. இந்த பயமே தேவை கிடையாது. அப்ப நான் கேக்குறது என்னன்னா, அப்ப நீங்க தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கலையா? இவ்வளவுதான் கேள்வி. தமிழ் தேசியத்தை நீங்க போய் மக்கள்கிட்ட சேர்த்திருக்கீங்க, உங்களுக்கு வந்த வாக்குகள் அத்தனையும் கருத்தியலுக்காக கொள்கைக்காக போடப்பட்ட வாக்குகள் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பயமே தேவையில்லை.
தேவை கிடையாது.
உங்களுக்கு வாக்கு போட்டு உங்களுக்கு தானே வாக்கு போட போறான். இப்ப உங்களோட செயல்பாடை பார்த்து இல்ல சரி இவங்க தான் கொள்கை கரெக்டா இருக்காங்க, இவங்க தான் கரெக்டா போராடுறாங்க, இவங்க தான் வந்து மக்களுக்காக நிக்கிறாங்க, உண்மையா நிக்கிறாங்கன்னு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் விஜய் பக்கம் எப்படி சாஞ்சிருவாங்க? நீங்க ஏன் அது போட்டு அந்த கற்பனை? உங்களுக்கான வாக்குகள் உங்களுக்கான வாக்குகள் தான். ஆனா விஜய்க்கான வாக்குகள் விஜய்க்கான வாக்குகள் தான்.
வாக்குகள் தான். புரியுது.
ஓகேவா? இது உங்களுக்கு போட்டமே விஜய்க்கு போய் போடுறான் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கா? இல்லைங்கிற பட்சத்துல விஜய் இந்த இடத்துல போட்டு அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது தமிழ் தேசிய எழுச்சியை திசை திருப்பிடுவார் விஜய் அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. இங்க என்னன்னா, ஒரு நடிகர் வரும் பொழுது கண்டிப்பா ஓட்டு அரசியல்ல குழப்பங்கள் ஏற்படும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அது என்ன மாதிரி குழப்பங்கள் அப்படின்னா, இப்ப விஜய் உள்ள வரல, விஜய் சீன்லயே இல்ல, யார் விஜயே வரல. அப்ப அந்த நேரத்துல மக்கள் வந்து ஒரு நடுநிலை வாக்காளர்கள்னு வச்சுக்கோங்களேன், புரிதல் இல்லாத வாக்காளர்கள்னு வச்சுக்கோங்க. அவங்க எனக்கு ஏடிஎம்கே வேணாம், டிஎம்கே வேணாம், பிஜேபி வேணாம் அப்படின்னு இருக்கிற ஒரு நபர் அப்படி இருக்காருன்னா, அவர் வந்து யார் பக்கம் வந்து சாய்வாரு? வேற ஆப்ஷனே இல்லைங்கும் போது நாம் தமிழர் பக்கம் சாய்வாரு.
விஜய்
விஜய் இல்ல, சோ நாம் தமிழர் பக்கம் சாய்வாரு. இப்ப அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு டபுள் ஆப்ஷன் வருது. விஜய் ஒரு பக்கம் இருக்கிறாப்புல, சீமான் ஒரு பக்கம் இருக்காப்புல. சோ இப்ப இவங்க வந்து இவங்க என்னோட என்னன்னா, அந்த மாதிரி நடுநிலை வாக்காளர்கள் வந்து விஜய் பக்கம் சாஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் தான் இன்னைக்கு இருக்குது பல பேருக்கு. அதுதான் பின்னுக்கு தள்ளிடும் அப்படிங்கிறாங்க. இதனாலதான் தெளிவா நான் சொல்றேன், நீங்க தமிழ் தேசியத்தை கருத்தியலாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் வாக்கரசியல்ல நீங்க வெற்றி பெற முடியாது. அதனாலதான் கருத்தியலை கூர்தீட்டுங்கள், கருத்தியலை கூர்தீட்டுங்கள்னு சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? கருத்தியலை நீங்க ரொம்ப கூறாக்க ஆக்க நீங்க இந்த பயம் நமக்கு இருக்காது. அந்த கருத்தியல் ஒரு டைலமா இருக்கு, புரிதல் அங்க அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இல்ல அப்படிங்கிற பட்சத்துல இந்த பிரச்சனை இருக்கும். ஐயோ நமக்கு போட்டியா ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னா நம்ம வாக்குகள் அங்க சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். சோ இந்த குழப்பம் இருக்கக்கூடாதுன்னா நமக்கு வாக்கு போடுற ஒவ்வொருத்தரும் தமிழ் தேசியத்தின் பால் தான் ஈர்க்கப்பட்டு வாக்கு போடுறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் சொல்றது என்னன்னா, தமிழ் தேசிய இஷ்யூஸ முன்னுக்கு வைங்கிற நானு.
ம்.
ஆனா நாம் தமிழர் தமிழ் தேசிய இஷ்யூஸ முன்னுக்கு வைக்கிற விஷயத்தை விட்டு பல வருஷங்கள் ஆச்சு. இது வந்து நிறைய பேர் கவனிக்க மறுக்கிறீங்க.
புரியுது, புரியுது. ம்.
இப்ப நான் சொல்றேன் பாருங்க, இப்ப SIR உள்ள வந்துச்சுன்னா வட இந்திய வாக்காளர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா தமிழ் தேசியம் சாத்தியமா?
இல்ல.
இப்ப நாம் தமிழருக்கு ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் இருப்பாங்க
ஒரு தொகுதிக்கு.
சொல்லுங்க? ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர்? ஒரு தொகுதிக்கு சரி ஒரு தோராயமா 1000 பேர் இருக்காங்கன்னு நான் சொல்றேன். நான் ரொம்ப குறைச்சுதான் சொல்றேன்.
குறைச்சு சொல்றீங்க. ம்.
1000 பேரு நாம் தமிழர் கட்டமைப்புக்குள்ள ஒரு தொகுதிக்கு 1000 பேர் இருக்காங்க. ரொம்ப குறைச்சு சொல்றேன்.
ம்.
ஒரு தொகுதிக்கு இப்ப 1000 பேர் SIR எதிர்த்து நாம் தமிழர் போராடுச்சுன்னா,
ம்.
போராட்ட களத்துல வந்து அடையாள போராட்டம், நீங்க வந்து பெருசா வயலண்ட் போராட்டம்லாம் தேவையில்லை, அடையாள போராட்டமே பண்ணாவே SIRக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் போராட்டம் செய்யுதுங்கிற விழிப்புணர்வு போய் சேருமா சேராதா?
கண்டிப்பா செய்யணும். கண்டிப்பா. ஆனா அண்ணன் பண்ணாருல்ல.
இதுதான்
ஒரு சமீபத்துல ஒரு இது பண்ணாரு. போராட்டம் பண்ணாரு.
நான் என்ன கேக்குறேன்னா, எல்லா தொகுதியும், நான் எல்லா தொகுதியுங்கிற நான் எல்லா தொகுதியில இருக்கவங்களும் சேர்ந்து இங்க வந்து ஒரு இடத்துல பண்ணிட்டு போறது இல்ல.
அது பத்தாதுன்றீங்களா? ஒவ்வொரு தொகுதியிலயும். ம். ம்.
அந்த பலம் உங்ககிட்ட இருக்கு. இப்ப அந்த பலம் என்கிட்ட இல்ல, என்கிட்ட அந்த பலம் இல்ல.
ஓகே.
ஆனா அந்த பலத்தை உருவாக்கும் போது நான் என்ன ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவேன்னா, SIR எதிர்த்து தான் அதிகமான போராட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
மாநிலம் தழுவிய போராட்டமா இருக்கணும்ன்ற மாரி சொல்றீங்க நீங்க. ம். ம். புரியுது.
ஆனா நான் அந்த நேரத்துல வந்துட்டு நான் இயற்கைக்கு மாநாடு நடத்துறேன், மாட்டுக்கு மாநாடு நடத்துறேன், வந்து இயற்கையை பாதுகாக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா இயற்கையை பாதுகாக்கிறது தமிழ் தேசியம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ்,
ம்.
நேஷனலிசம் பாலிடிக்ஸ்ல வராது. இது ஒரு தனி செக்மெண்ட், அதையும் நம்ம கவனிக்கணும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல.
ம்.
ஆனா அது என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ். அதை நாளைக்கு கமலஹாசன் கூட செய்ய முடியும், உதயநிதி கூட செய்ய முடியும், விஜயம் கூட செய்ய முடியும்.
ம்.
ஆனா தமிழ் தேசிய பாலிடிக்ஸ அவங்கனால செய்ய முடியாது.
புரியுது.
புரியுதுங்களா சொல்றது?
ம்.
இப்ப நாளைக்கே கடலம்மாக்கு மாநாட நான் சீமான் மட்டும் தான் பண்ண முடியும்னு நினைக்காதீங்க. விஜய் பண்ணாருன்னா என்ன பண்ணுவீங்க?
யார் வேணா பண்ண முடியும். உண்மதான்.
ஆனா தமிழ் தேசியத்திற்கு இப்ப நீங்க மாவீரர் தினத்தை வந்து ஏன் மித்தவங்களால பண்ண முடியல?
இது ஒரு கேள்வி வச்சிருந்தேன் நான் ஆக்சுவலி.
ஏன்னா இது தமிழ் தேசியத்திற்கான அரசியல்.
ஆ.
மாவீரர் தினம் வைக்கிறதோ, ஈழம் சார்ந்த விஷயங்களை பேசுறதோ, இதெல்லாம் தமிழ் தேசியத்துக்குள்ள வரும். அதே போல SIR எதிர்க்கிறது, அதுவும் வட இந்திய குடியேற்றத்தை தடுக்கிறதுங்கெல்லாம் தமிழ் தேசிய பாலிடிக்ஸ்குள்ள வரும். ஆனா இயற்கையை பாதுகாக்கிறதுங்கிறது வந்து அது தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வராது, அது ஒரு தனி செக்மெண்ட்.
ஆமா. ஆ. கரெக்ட்.
சோ இங்க என்ன அதை நீங்க இன்கார்பரேட் பண்ணலாம், புரியுதுங்களா? அதை வந்து இன்கார்பரேட் பண்ணலாம்.
ம்.
ஆனா அதை வந்து மெயின் ஆக்க கூடாது.
உண்மதான், உண்மதான்.
இந்த டிஃபரன்ஸ வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த டிஃபரன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா இல்ல ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான பாலிடிக்ஸா போயிரும் நினைக்கிறீங்களா? எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியல, நீங்க என்ன காரணத்துக்காக இதெல்லாம் செய்வீங்கன்னு.
அது என்னோட என்னோட புரிதல் அப்படிதான்.
பட் இது என்னோட பார்வையில நான் சொல்றேன், என்னோட பார்வையை நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல, என்னோட புரிதல் அப்படிதான் இருக்கு. ஏன்னா அது ரொம்ப தமிழ் தேசியம் ஒட்டிய போராட்டங்களோ, தமிழ் தேசியம் ஒட்டிய இதையே பண்றப்ப அது ரொம்ப இன்டென்ஸா இருக்குமோன்னு ஒரு இது மாரி எப்படின்னா ஒரு ஜனரஞ்சகமா எல்லா பண்றாங்களோன்னு தோணுது எனக்கு.
அது இன்டென்ஸா தாங்க இருக்கும், அது இன்டென்ஸா தான் இருக்கும், இன்டென்ஸா தான் இருக்கும். பட் ஆனா அதுதான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
ம். ம்.
இப்ப புரியுதுங்களா? இப்ப என்னால அதை நோக்கி தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். இப்ப நான் திருவண்ணாமலை போறேன், தலைவர் பிறந்த நாளைக்கு தான் போறேன்.
ம்.
நான் எதுக்கு திருவண்ணாமலை கோயிலுக்கு ஓதுவாரை கூட்டிட்டு போறேன்?
அந்த முக்கியம் தமிழ் மொழியோட முக்கியம் தமிழரோட.
காரணம் என்னன்னா, அந்த இடத்துல நான் அதை தமிழ் தேசிய அரசியலாக்குறேன்.
புரியுது,
புரியுதுங்களா? இந்த தமிழ் தேசிய அரசியலாக்குறது தான் நம்மளோட ஹையர் ப்ரையாரிட்டியா இருக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த அரசியலை தான் மத்தவனால செய்ய முடியாது.
புரியுது.
நம்ம ஆளுங்க மட்டும்தான் இதை செய்ய முடியும், தமிழை மட்டும்தான் இதை செய்ய முடியும். மத்த அரசியல்வாதிகளால இந்த தமிழ் தேசிய அரசியலை கையில எடுத்து தமிழர்கள் பண்ண முடியும். மற்ற இப்ப வந்து ஒரு தெலுங்கர் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை செய்ய முடியாது. புரியுதா? ஆனா எந்த தெலுங்கரும் எந்த கன்னடரும் எந்த மலையாளியும் இந்த இயற்கையை பாதுகாக்கிறது அதை பாதுகாக்கிறதுன்னு கிளம்பி வர முடியும்.
ம்.
அப்படி வரும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உங்களை ஓவர் சைடா கூட அவங்களால பண்ண முடியும்.
இத ஏன் செய்ய முடியலன்னு இப்ப நாம் தமிழர் ஏன் அத செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க?
சோ நமக்கான ப்ரையாரிட்டிஸ் இல்ல, முடியலைன்னா இல்ல, முடியலைன்னா இல்ல, முடியலைன்னா இல்ல.
இல்ல.
அதான் சொல்றேன், ப்ரையாரிட்டைஸ், எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கா, இல்ல அவங்க வேற ஏதாவது காரணத்துக்காக ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம இருக்காங்களான்னு தெரியல. பட் அந்த ப்ரையாரிட்டைஸ் பண்றதுல அவங்க அதுலதான் எனக்கும் அவங்களுக்கும் அந்த அந்த கான்ட்ரடிக்ஷனே இருக்கு. என்னோட நான் ப்ரையாரிட்டின்னு வைக்கிற ஒரு விஷயத்த அவங்களும் ப்ரையாரிட்டின்னு வைக்கிறாங்களான்னு தெரியல. சோ இவ்வளவுதான் விஷயம்.